வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, பத்திரகாளியோட வசியம். என்னோட குரு சொல்லி கொடுத்த மாந்திரிக முறைப்படியும் என்னோடய அனுபவங்கள், மாந்திரிக ரீதியாக நான் கற்றுக்கிட்ட அனுபவங்கள் படியும் நான் சொல்கிறேன் பத்திரகாளியோட வசியம் எப்படி பண்ணுறதுன்னு. இதை முழுசாக பார்த்துட்டு வசியம், காளி வசியம் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள், சரிங்களா? எந்த ஒரு பின்விளைவு எதுவுமே வராது. இந்த தாயோட சக்தி கிடச்சிருச்சுன்னா போதும், சரிங்களா? ஒரு கைப்பிடி விபூதியிலேயே அஷ்ட கர்மமும் ஆடலாம். என்னோடய அனுபவப்படி கருப்பர் உபாசனையும் சரி, பத்திரகாளி உபாசனையும் சரி, இந்த இரண்டு தெய்வங்களுக்கு மாந்திரிகம் ஆடணும்லாம் கிடையவே கிடையாது. மாந்திரிக ரீதியாக பிரச்சனைகளையுமே ஒரு கைப்பிடி விபூதியிலேயே சரி பண்ணலாம். ஏன்னா அப்படிப்பட்ட வல்லமை படைத்த தெய்வம்தான் இந்த காளி, கருப்பர் இவங்கெல்லாம், சரிங்களா? இந்த பத்திரகாளி உபாசனை வந்து ஒரு முழு நம்பிக்கை, நம்மளையால் முடியும், ஆள் மனசில் ஒரு துணிச்சல், இவங்க இவங்களை மட்டும் பத்திரகாளி உபாசனை எடுங்க, சரிங்களா? இந்த தாய் மனசு வச்சா மட்டும்தான் ஒரு சித்து எடுக்கிறவனுக்கு இந்த தாய் வசம் ஆகும், சரிங்களா? அவ்வளோ சீக்கிரம் இந்த தாயை வந்து வசியம் பண்ண முடியாது பத்திரகாளியை மட்டும், சரிங்களா? ஏன்னா நூற்றில் ஒருத்தர் மட்டும்தான் சித்து எடுப்பாங்க. இன்னமுமே தமிழகத்தில் வந்து பத்திரகாளியை வச்சு குறி சொல்கிறேன்னு வேறு சிறு தெய்வங்களையோ தேவதைகளையோ வச்சு குறி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பத்திரகாளின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஏன்னா பத்திரகாளியை வச்சு நீங்கள் குறி சொன்னாலும் சரி, மாந்திரிக ரீதியாக என்ன பண்ணாலும் சரி, நொடி பொழுதுல முடிப்பாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த தெய்வம், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ரிசல்ட்டெல்லாம் அவ்வளோ குயிக்காக இருக்கும், சரிங்களா? இந்த பத்திரகாளி வந்து ஒரு இடத்துக்கு போணுச்சுன்னா சகல தெய்வங்களுமே வரும், சரிங்களா? தெய்வங்கள் மட்டும் கிடையாதுப்பா, சகல துஷ்ட சக்திகளுமே அடிப்பணிஞ்சு நிற்கும், சரிங்களா? முனீஸ்வரன் கூட வருவார். ஒரு பத்திரகாளி வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகுதுன்னா அங்கே வந்து முனீஸ்வரன், சகல தேவாதி தேவர்கள் எல்லாமே படைசூழ போவாங்க, சரிங்களா? ஒரு சில காளிகளுக்கு வந்து இப்போ அசுர காளினா சகல துஷ்ட சக்திகளுமே போகும், சரிங்களா? வேதாளம், பிரம்ம ராட்சசம், எல்லா காளிகளும், எல்லா துஷ்ட சக்திகளும், எல்லா துர்தேவதைகளும் அசுர காளிக்கு போகும், சரிங்களா? ஆனால் பத்திரகாளிக்கு அப்படி கிடையாது, சரிங்களா? சகல தெய்வங்களும் போகும், சகல துஷ்ட சக்திகளும் போகும், சரிங்களா? சகல பேய் பூதங்கள் எல்லாமே இந்த தாய் பின்னாடி வருவாங்க, சரிங்களா? அப்படி ஒரு பவர்ஃபுல்லான தெய்வம் தான் பத்திரகாளி, சரிங்களா? இந்த தெய்வத்தை எப்படி நம்ம வசியம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அமாவாசை நாள், பௌர்ணமி நாள், சரிங்களா, தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சனிக்கிழமை கூடி வர அமாவாசை, சரிங்களா?
இந்த நாளில் மட்டும்தான்ப்பா இந்த தெய்வத்தோட உபாசனையை வந்து நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? பெரும்பாலும் இந்த நாற்பத்தெட்டு நாளில் காளி விஷயம் இப்படி சொல்கிறவங்களாம் நம்பாதீங்க, சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கும் பக்தியில் மூணு நாள்லேயே அந்த அம்மா உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் மூணு மாதத்துக்கு அப்புறம் கூட அவங்களோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த நாற்பத்தெட்டு நாள் பன்னெண்டு நாள் அதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி பிரயோகம்லாம் இருக்குது. அதுக்கு தன்னைத்தானே ரொம்ப வருத்தணும், சரிங்களா? உடம்பை ரொம்ப வருத்தி முறைய முறையான விரதங்களை நம்ம கடைபிடிச்சா மட்டும்தான் அந்த சித்தை நம்ம துல்லியமாக அடிக்க முடியும், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி பவர்ஃபுல்லான தெய்வங்கள் எடுக்கும்போது குருவோட ஆலோசனை இல்லாமல் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு போயிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் தப்புனாலும் உங்களுக்கு மரணங்க நிச்சயம், சரிங்களா? வெளிப்படையாகவே சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு வீட்டில் மட்டும் பண்ணிடாதீங்கப்பா. ஏன்னா வீட்டில் இருக்க வீட்டில் இருக்க நபர்களுக்கு பின்விளைவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பூஜை செய்ய விடாமல் தடங்கள் ஆகும், அவங்களுக்கு ஏதாவது நோய் நொடியில் படுக்க போகணும், சிறு சிறு விபத்தாகும், சரிங்களா? இந்த இந்த மாதிரி பூஜைகளை வந்து தனியாக ஒரு காட்டுக்குள்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா யாரும் இல்லாத குகைக்குள்ளே போய் இந்த மாதிரி காளியோட பூஜையை பண்ணுங்கள். பெரும்பாலுமே காளியை நீங்கள் வசியம் பண்ணணும், சித்து எடுக்கணும்னாவே எக்காரணத்தை கொண்டு வீட்டில் பண்ணாதீங்க, சரிங்களா? தனியாக போய் பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்ப வெகு சீக்கிரம் பலன் தரும், உங்களுக்கும் வந்து ஒரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? சில பேர் வீட்டில் தான் பண்ணுவாங்க. அப்போ வீட்டில் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் தனியாக பண்ணிக்கோங்க. தனியாக நீங்கள் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தால் தனியாக எடுத்து நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? அப்போ தான் எந்த ஒரு இதுவும் இருக்காது உங்களுக்கு, சரிங்களா? இந்த பூஜையை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பத்திரகாளி பூஜையை நீங்கள் பண்ணுறதுக்கு அசைவ படையல் வைக்கலாம், இல்லாட்டி சைவ படையலும் வைக்கலாம், சரிங்களா? பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் காளினாவே அசைவ படையல் தான் வைக்கணும், சரிங்களா? சில பேர் வந்து சைவ படையல் வைப்பாங்க, சரிங்களா? ஆனால் இந்த காளிக்கு நீங்கள் ரெண்டு விதமானும் படையல் வைக்கலாம், சரிங்களா? சைவமும் வைக்கலாம், அசைவமும் வைக்கலாம். அது உங்களோட இதை பொறுத்து இருக்குது, சரிங்களா? அசைவம் வைக்கிற மாதிரி இருந்தால் இறைச்சி வைங்க, சரிங்களா? இதே சைவத்தில் நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தால் பல வகைகள், அவுள் பொரிகடலை, புழுங்கரிசியில் சாதம் வச்சு அம்மாவுக்கு படைங்க, சரிங்களா? நல்ல வாசனை உள்ள பழங்கள், இந்த பலாப்பழம், மாதுளம், இந்த மாதிரி அதிக வகையான பழங்கள் வைங்க, சரிங்களா? நீங்கள் பழங்கள் வச்சுட்டு புழுங்கரிசி சாதத்தில் அம்மாவுக்கு இது பண்ணி நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு உரு, சரிங்களா, நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க. அவங்க என்னைக்கு உங்களுக்கு கனவுல தரிசனம் கொடுப்பாங்க, சரிங்களா? மித்த காளி வந்து ஒரு ஒரு காளியும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? எல்லா காளியும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் பத்திரகாளியை பொறுத்த வரைக்கும் கனவுல உங்களோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அதிகப்படியான வைப்ரேஷன் உங்களுக்கு உடம்புல தெரியும். சரிங்களா? இந்த நீங்கள் பூஜை நீங்கள் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் கூட சொல்லிட்டு வாங்க. சரிங்களா? அப்படி சித்து எடுக்காட்டியும் எடு எடுக்காட்டி கூட இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொன்னால் கூட உங்களுக்குள்ளே ஒரு துமுறு வரும். சரி, அது பெரும்பாலுமே இந்த காளி சித்து எடுத்தவங்க, வாராகி சித்து, கருங்குட்டி இந்த மாதிரி சித்து எடுத்தவங்களுக்கு அந்த ஒரு ஒரு மாதிரி தோரணம் அந்த துமுறு இருக்கும், நம்மளே மிஞ்சிய எவன் அந்த மாதிரி. நீங்கள் நார்மலாக நீங்கள் இதை சொல்லிக்கிட்டு வந்தாவே எதிரிங்களே இருக்க மாட்டாங்க, உங்களுக்கே ஒரு கர்வம் வரும். நம்ம கூட யாரோ ஒரு பக்கபலமாக முதுகெலும்பாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்குள்ளேயே வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு அதர்வன முறைப்படி கொடுத்த மந்திரம் என்னோட குரு. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக பவராக இந்த மந்திரம் இருக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க. நான் சொன்ன இதெல்லாம் வச்சு பத்திரகாளியோட தரிசனமும் கிடைக்கும், வசிய முறைகளும் உங்களுக்கு அருமையாக விளையாடும். சரிங்களா? இந்த பூஜையை செய்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சிவப்பு சிவப்பு காவி வேஷ்டி, சிவப்பு பட்டாடை பெண்களாக இருந்தால் இது பண்ணிக்கோங்க. அம்மாவுக்கு வந்து சிவப்பு க சிவப்பு கலரில் பட்டாடை சேரீ அவங்களுக்கு இது பண்ணுங்க. சரிங்களா? உடுத்துங்க. இந்த பூஜையை நீங்கள் செய்கிறம்போது கண்டிப்பாக விரதம் இருந்து தான் பண்ணணும். சரிங்களா? ஒரு வேளை மட்டும்தான் ஒரு நாளைக்கு உணவு உண்ணணும். சரிங்களா? ரெண்டு வேளை கூட கிடையாது, ஒரு வேளை. மீதி இது உங்களுக்கு ஏதாவது இதாக இருந்துச்சுன்னா பழம், பால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. எப்போதுமே தெய்வ சிந்தனையிலேயே இருங்க. சரிங்களா? அப்போ தான் வெகு சீக்கிரம் தெய்வம் நம்மக்கிட்ட வரும். நான் உங்க ஒரு விஷயம் சொல்கிறேன். சில பேருக்கு இந்த உடம்பு சில துர்நாற்றம் வரும். சரிங்களா? இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் எல்லாத்துக்குமே இந்த உடம்புல அந்த சில துர்நாற்றங்கள் வரும். அப்படி இருக்கும்போது தெய்வம் நம்மக்கிட்ட வராதுப்பா. இப்போது உங்களுக்கு நான் புரியும்படி சொல்கிறேன், சில பேர் தவறாக எடுத்துப்பீங்க. இப்போ உங்கள் பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கான் அப்படின்னா அவன் உடம்புல ஒரு ஸ்மெல் வந்தால் நீங்கள் போய் பக்கத்தில் உட்காருவீங்களா? உட்கார மாட்டீங்கல்ல. அதே மாதிரி தான் தெய்வமும். சரிங்களா? நம்ம உடம்புல நல்ல ஒரு வாசனை திரவியங்களை உடம்புல வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி தெய்வ சிந்தனையிலே இருங்க. எக்காரணத்தை கொண்டும் தெய்வ சிந் இந்த மாதிரி தெய்வ சிந்தனை தெய்வ சித்து எடுக்கும்போது தெய்வ சிந்தனையாக வேறு எதுவும் நினைக்காதீங்க. சரிங்களா? தெய்வம் வரும், ரொம்ப தாமதமாக வரும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சூட்சமம் தான். சரிங்களா? தெய்வத்தை பக்தியில் வெகு சீக்கிரம் இருக்கக்கூடிய முறை. சரிங்களா? அதே மாதிரி எப்போதுமே உங்கள் தெய்வத்துக்கு ஒரு பூஜை கொடுத்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? இந்த நல்லா நான் ஒன்று சொல்கிறேன்ப்பா, இந்த டைமுக்கு தான் பூஜை பண்ணணும், இதுக்கு தான் பூஜை பண்ணலாம் கிடையாது. நீங்கள் வணங்குற தெய்வத்தை அது உங்கள் தெய்வம், நீங்கள் எப்போ வேணால் பூஜை பண்ணலாம். சரிங்களா? தெய்வம் அதை தான் எதிர்பார்க்கும். சரிங்களா? இப்போது உங்களுக்கு நான் புரியும்படி சொல்கிறேன். தெய்வம் வந்து ஒரு இடத்துல இருக்காது, சரிங்களா? எக் நிறைய கிராமப்புறங்களில் புடிமண் தெய்வமாகவும் இருக்கும், சில ஊரில் கோயில்களாகவும் இருக்கும், சில வீட்லேயும் வச்சு வழிபடுவாங்க, சரிங்களா? எங்கே அதிகமாக பூஜை புனஸ்காரம் நடக்குதோ தெய்வம் அங்கே தான் போகும், சரிங்களா? இதுதான் உண்மையும் கூட. நீங்கள் வந்து அதிக அதிகமான பக்தி, அதிகமான அவங்க கூட தீபார்த்தனை இந்த மாதிரி பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது தெய்வம் எப்போதுமே அவங்க கூட இருக்கும், சரிங்களா? பெரும்பாலும் இந்த மாதிரி காளி பத்திரகாளி உபாசனை எடுக்கும்போது நீங்கள் மாந்திரிகம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த தெய்வம் சித்தி ஆயிடுச்சுன்னா போதும். ஒரு கைப்பிடி விபூதி எடுத்து எவ்வளோ பெரிய கட்டுப்படுத்தாத ஏவல்னா கூட ஒரு கைப்பிடி விபூதியில் சரி பண்ணலாம், சரிங்களா? பேய் பிடிச்சிருந்துச்சா இந்த விபூதியை தலையில் மட்டும் போடுங்க, அந்த பேய் அங்கே அந்த இடத்துல நிற்காது, சரிங்களா? அப்படியே அலறும். சரி, உங்களோட காலடி வந்து ஒரு துஷ்ட சக்தி இருக்கிற வீட்லேயோ ஒரு செய்வனை இருக்கிற வீட்லேயோ உங்களோட காலடி பட்டாவே சகல துஷ்ட சக்திகளும் நடுநடுங்கி போகும், சரிங்களா? அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் பவர் கொண்ட தெய்வம் தான் பத்திரகாளி. இந்த தெய்வத்தோட இந்த தெய்வத்தோட வசியம் வந்து பெரும்பாலும் தமிழகத்துலேயுமே ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. வட மாநிலத்துலேயும் ஒரு சில பேர் எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஏதாவது சந்தேகமாக இருந்தால் என்ன அந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க. இந்த மந்திரத்தை கூட நீங்கள் தினந்தோறும் படிக்கிற குழந்தைங்கள் கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? பத்திரகாளி அருளால் அனைத்துமே சகலமுமே உங்களுக்கு கைகூடும், சரிங்களா? உங்களை ஒருத்தன் எதிர்த்துட்டான், உங்களை ஒருத்தன் திட்டிட்டான் அப்படின்னா நீங்கள் எதுவும் அவன்கிட்ட எதுவும் பண்ணாதீங்க, சரிங்களா? காளி அங்கே கோவப்பட்டுச்சுன்னா அங்கே என்ன நடக்குன்னு யூகிக்க முடியாது, சரிங்களா? ஒன்று எடுத்த அடிக்கு ஆள் அடித்து படுக்க போட்டும், இல்லாட்டி பொணமாக்கி விட்டு போயிடும், சரிங்களா? இந்த சும்மா லைட்டாலாம் அடிக்கிற அடியே காளிக்கு கிடையவே கிடையாது, சரிங்களா? ஒன்று எடுத்தோன்னே அடித்து ஆளை பொணமாக்கிட்டு தான் அடுத்த வேலைக்கு காளி போகும். அப்படிப்பட்ட குணம் கொண்டது காளி, சரிங்களா? இது இந்த மாதிரி மந்திரங்களில் நீங்கள் சொல்லி வசியம் பண்ணும்போது பவர்லேயும் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட காளியோட அந்த ஆக்ரோஷம், அந்த சக்திலாம், சரிங்களா? சரிப்பா, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.